வணக்கம். செல்வகுமாரின் கன மிக கன அதி கனமழை ஒரு இரு இடங்களிலே அதீத கனமழை பொழிவு எச்சரிக்கை மற்றும் இதுவரை பெய்யாத இடங்களுக்கும் மழை பொழியும் என்கின்ற ஆறுதல் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 17 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ஏற்கனவே வங்கக்கடலின் மேலடுக்கிலே உருவாகி வடகடலோரம் ஒன்றும் தென்கடலோரம் ஒன்றுமாக இருவேறு காற்று சுழற்சியாக நெருங்கி தென்கடலோரத்தில் இருந்தது வலுவாகி டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில அந்த மழைப்பொழிவு அந்த காற்று சுழற்சி ஆந்திர பகுதியை நோக்கி விலகியது. மேற்கு நோக்கி விலகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வடக்கு நோக்கி விலகி இருக்கிற நிலையில மன்னார் வளைகுடா பகுதிகளிலும் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் பகுதியை நோக்கி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக குமரிக்கடல் வழியாக விலகியது. ஆக இருவேறு காற்று சுழற்சிகள் ஆந்திர பகுதியில் ஒன்றும் அரபிக்கடலோரம் தென்கடலோர கேரளாவின் தெற்கு பகுதியை ஒட்டிய பகுதியில் அமைந்தும் மழைப்பொழிவை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் ஆந்திர பகுதிகளுக்கும் கொடுத்து வந்த நிலையில புதிய மேலடுக்கு சுழற்சி இலங்கையை நெருங்கியது. புதிய மேலடுக்கு சுழற்சி காரணமாகத்தான் தற்பொழுது புதுச்சேரி முதல் ராமநாதபுரம் வரைக்கும், கடலூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் மற்றும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் கடலோர பகுதிகளிலும் சற்று உள்ளேயும் தொடர் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை, சில இடங்களிலே மிதமான மழைப்பொழிவை, சில இடங்களில் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆக ஏற்கனவே இருந்த இரண்டு சுழற்சிகள் விலகி இருக்கிற நிலையில புதிய சுழற்சி நெருங்க தொடங்கி இருக்கிற நிலையில இனிமேல் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். அடுத்ததாக வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் மத்திய கடலோர பகுதிகளுக்கு, அதாவது இலங்கையை ஒட்டிய வட இலங்கையை ஒட்டிய கடற்பகுதிகளுக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த காற்று சுழற்சியானது புயலோ அல்லது காற்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வோ அல்ல. மழை பொழிவிற்கான இருவேறு காற்றை இணைப்பதற்கான ஒரு அமைப்பாகும். ஆகையின் காரணமாக காற்று அச்சத்தை போக்கி கனமழை எச்சரிக்கையை நினைவில் கொண்டு பணியாற்ற வேண்டும்.
வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது ஏற்கனவே விலகி சென்றிருக்கக்கூடிய, அதாவது ஆந்திர கரைக்கு சென்றிருக்கக்கூடியதும் அரபிக்கடலோரம் சென்றிருக்கக்கூடியதும் மீண்டும் இதோடு வந்து இணைவதற்கு தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி திரும்பும். இதன் காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை போல மேற்கு தென்மேற்கு காற்றையும் வடக்கு வடமேற்கு காற்றையும் தமிழ்நாட்டிலே குவித்து கோடை மழை போல் இல்லாமல் பருவமழை போல வடகிழக்கு மற்றும் கிழக்கு காற்றையும் தமிழ்நாட்டிலே குவித்து முக்கடல் காற்றையும் தமிழ்நாட்டிலே குவித்து பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை, அடை மழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு கூட, தூறல் மழைப்பொழிவு கூட, மயிலாடுதுறை கடலூரில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மிதமான மழைப்பொழிவு கூட சற்று பகல் நேரத்தில் விலகினாலும் புதிதாக வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நெருங்குகிற காரணத்தினால காற்று குவியும் இடம் மாறி மாறி அமையும். காற்றோட அந்த காற்று சுழற்சியோட மையத்தில் பெரும்பாலும் மழை இருக்காது. உதாரணத்திற்கு யாழ்ப்பாணத்தின் மேல் வந்தமைந்தால் யாழ்ப்பாணத்தில் மழை இருக்காது, சுற்றிலும் மழை இருக்கும். அதே போல் டெல்டா மாவட்டங்களில் அமைந்தால் சுற்றிலும் மழை இருக்கும், டெல்டா மாவட்ட கடலோர பகுதியில் இருக்காது. உதாரணத்திற்கு சொல்கிறேன், அது எந்த இடத்தில் அமைகிறதோ அந்த நேரத்திலே அந்த மையப்பகுதிகளில் மழை இல்லாமல் சுற்றிலும் மழை இருக்கும். இதை எதற்கு தெரிவிக்கிறேன் என்றால், மழை பொழிவு திடீரென்று விலகலாம், திடீரென்று வரலாம். ஆகவே விலகிவிட்டால் விலகி விட்டது எனவும், வந்தால் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும் எனவும் நினைக்க வேண்டாம். மழை பொழிவு வரும், விலகும். சில இடங்களிலே தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும், சில இடங்களிலே அடைமழையாக இருக்கும், சில இடங்களிலே கனமழையாகவே தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரளாவிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும், குறிப்பாக ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கே கனமழை தெரிகிறது, மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஒரு சில பகுதிகளில் அதி கனமழை, அதீத கனமழை பொழிவு கூட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று எந்த இடத்திலும் மிக கனமழை பொழிவு அமையலாம் என்ற வகையில் அந்த காற்று சுழற்சியோட நகர்வு இருக்கும். ஆக காற்று அச்சம் போக்கி கன மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிவு என்று தமிழ்நாட்டிலே மாறி மாறி ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். இதுவரைக்கும் மழை பெய்யாத இடத்திலும் மழை பொழிவை கொடுக்கும்.
அச்சப்படக்கூடாது. கோடை மழை வரலாறு படைக்கும் என்றால் இதுவரை கோடை காலத்தில் மே மாதத்தில் பெய்யாத ஒரு மழைப்பொழிவாக, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவாக, மே மாத சராசரிக்கு கூடுதலாகவும் மே மாதத்தில் பெய்த வரலாற்றில் இடம் பிடித்திருக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் கூடுதல் மழைப்பொழிவாக கண்டிப்பாக இருக்கும். படிப்படியாக சராசரிக்கு கூடுதலாக மழைப்பொழிவு பொழிந்த பிறகு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான ஒரு மழைப்பொழிவை கணக்கிட்டு பார்த்தால் காட்டும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 24ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தற்பொழுது இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நெருங்கி 18, 19, 18 விட 19 அதிகரித்து 19, 20, 21, 22 தேதிகளில் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அந்த நிகழ்வு 22லிருந்து விலகத் தொடங்கும். விலகத் தொடங்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மழைப்பொழிவு தொடரும், தீவிரமாகவும் இருக்கும். அந்த மழை தான் கணவாய்கள் வழியாக தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் கடலோரத்திலையும் பல இடங்களிலே கனமழை பொழிவை கொடுத்து படிப்படியாக அதோட தீவிரத்தை குறைத்து கொண்டே விலகும். 24ஆம் தேதி முற்றிலும் விலகினாலும் கேரளா கர்நாடகா வழியாக அரபிக்கடல் காற்றும் கர்நாடக கரையோரம் வழியாக கேரளாவிற்கு வெப்ப நீராவி காற்றும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதன் காரணமாக மழைப்பொழிவு கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழைப்பொழிவு 24ஆம் தேதிக்கு பிறகும் ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டிருக்கும். தொடர்ச்சியாக அடுத்த காற்று சுழற்சியும் மாத இறுதியிலே உருவாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை கொண்டு வரக்கூடிய வலுவான நிகழ்வும் உருவாக இருக்கிறது. ஆக கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் இனிமேல் கோடை மழைக்கு பிறகு அப்படியே தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிவிடும். இடையில ஓரிரு நாட்கள் தீவிரம் குறைந்திருந்தாலும் அது ஒரு நிகழ்விற்கும் மற்றொரு நிகழ்விற்கும் இடைவெளியே தவிர மழை விலகிவிடாது. மேற்கு தொடர்ச்சி மலையிலும் ஓரிரு நாள் தீவிரம் குறைந்திருந்தாலும் அது 25, 26 தேதியாக இருந்தாலும் பிறகு மாத இறுதியிலிருந்து மீண்டும் தீவிரமடைந்திடும். ஆக இனிமேல் கோடை என்பது இல்லை, அனலுக்கு இனிமேல் வழி இல்லை. வரக்கூடிய மழைப்பொழிவு கூட குளிரை மிகுதியாக கொடுக்கும். வரக்கூடிய 19, 20, 21 கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தரைப்பகுதி ஒட்டுமொத்த மிகப்பெரிய ஒரு குளிர் சாதனத்தை அமைத்தது போல கடுமையான ஒரு குளிருடன் கூடிய மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். நல்ல மழைப்பொழிவு, குளிர், அதாவது வெப்பம் தணிந்து இதமான ஒரு சூழலை கொடுத்து இந்த கோடை விலகும். ஆக இனிமேல் அனலுக்கு வாய்ப்பில்லை. 25, 26ஆம் தேதி கொஞ்சம் வெப்பம் உயர்ந்தாலும் அதுவும் 100 டிகிரிக்கு மேல் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அதுவும் அதுவும் ஒரு சில இடங்களிலே, ஒரு சில என்று சொல்வதை விட ஓரிரு இடங்களில் மட்டுமே பதிவாகும். அதாவது இந்த வேலூர், திருச்சி உள்ளிட்ட ஒரு கொஞ்சம் வெப்பம் அதிகமாக காணப்பட்ட இடங்களில் மட்டும் அந்த 100 டிகிரியை தொடுமே தவிர 112 அனுபவித்த நமக்கு 100 டிகிரி ஒரு பெரிதாக தெரியாது. அதுவும் ஓரிரு நாட்கள் தான். அதுவும் மழைக்கும் மழைக்கும் இரண்டு மழைகளுக்கும் இடைப்பட்ட 2 நாட்கள் தான். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. எதிர்நோக்கி இருப்பவர்கள் நம்பிக்கையுடனும், மழைப்பொழிவு தேவையில்லை என்று வேண்டாம் என்று எதிர் சொல்பவர்கள் முன்னெச்சரிக்கையுடனும் முன் ஏற்பாட்டுடனும் இருந்தால் போதுமானதை தவிர அச்சப்பட தேவையில்லை. கண்டிப்பாக மழைப்பொழிவு அதிகரிக்கும், தீவிரமாக கொடுக்கும், மெல்ல தீவிரம் குறையும், மெல்ல விலகும். 24ஆம் தேதி முற்றிலும் விலகும். இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து கொண்டிருக்கும். இணைந்தே இருங்கள் மாறுதல் அப்டேட்ஸுடன். துல்லியமறிந்து பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.